ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களோட விருதுகளை நாங்க ஐயாவை சந்திக்கும் போது ஐயா சொன்னது, எல்லா விருதுகளையும் வாசித்து பார்த்தாங்க. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நீங்க முதல் முதலா உழவன் விருது அப்படின்ற ஒரு விருதை கொடுக்குறீங்க, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த விருதை பெறுவதற்காக
உழவில்லா தரணி உயிர் வாழுமோ கவனி, உழுநிலமற்ற தரணி ஊராகுமோ கவனி, உழவனில்லா தரணி உற்பத்தியாகுமோ கவனி. உழவனை பெருமைப்படுத்தும் விதமாக நமது கவிநிலவு இணைய குழுமத்தில் உழவன் விருதை முதன் முதலாக வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகிறோம். அதை நமது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மு. சாமித்துரை அவர்களால் கையால் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். உழவன் விருதை பெற திரு சதீஷ்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
சிங்கப்பெண் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த விருதை வழங்கி கௌரவித்த எங்கள் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும், வழக்கறிஞர் ஐயா சாமிதுரை ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து சிங்கப்பெண் விருது அதில்
இந்த உழவன் விருது வழங்குவதில் இந்த கவிஞர் குழுமம் எந்த அளவுக்கு பெருமை கொள்கிறதோ, அதே போல் தஞ்சை தரையிலிருந்து என்னை கண்டெடுத்த இந்த சிங்கப்பெண் விருது வாங்கக்கூடிய எங்க அக்கா என்னை எப்படி இளைஞனாக வழிநடத்தி செல்கிறாரோ, அதே போல் நீங்கள் எல்லாம் பேசுறதை விட்டு உங்கள் குழந்தைகளுக்காக, இல்லை உங்கள் பேர குழந்தைகளுக்காக, இல்லை உங்கள் பிள்ளைகளுக்காக உணவு தேடுவீர்கள். நாங்கள் இந்த மக்களுக்காக விவசாய எங்க தேவைக்கு போக எங்க மக்கள் ஆகிய தமிழ்நாட்டு மக்கள் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் எனக்கு உணவு தேவை போக அனைத்தையும் எந்த விலை இருந்தாலும் விளைவித்துக் கொண்டே இருப்போம். வருமானம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, வாழ்க்கை மட்டுமே, அனைவர் வாழ்க்கை மட்டுமே எங்களுக்கு முக்கியம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சுழன்றும் ஏற்பட்டது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை என்னும் வள்ளுவன், இந்த வள்ளுவன் வாக்குக்கேற்ப உலகில் எத்தகைய தொழில்கள் இருந்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. உழவனாகிய நானும் ஒரு உழவன் தான். நான் ஒரு விவசாயம் சொல்றத பெருமை கொள்வேன். ஒரு 25 ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். நாங்க சேற்றுல கை வைக்கிறேன்னா இங்க இருக்க உலக மக்கள் யாருமே சோத்துல கை வைக்க முடியாது. கடவுளுக்கு நிகரானவர்கள் உழவர்கள். நடிகர்கள் எல்லாம் படத்திற்காக அந்த ஒரு காட்சியில் தோன்றி உழவனாக நடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையான கஷ்டம் என்பது நாங்கள் வயலில் இறங்கி வேலை செய்யும் எங்களுக்கு தான் தெரியும் என்ன கஷ்டம் என்று. நாங்கள் நடிகர்கள் கோடிக்கணக்கான பணத்தை வாங்கி கொண்டு உழவர் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உழவர்களை நாங்கள் வேஷம் போட முடியாது. எங்களுடைய உயர்வுக்கு அரசாங்கம் தான் வழிகாட்ட வேண்டும். ஆனால் அரசாங்கம் விவசாயிகளை பாராமுகமாக வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. தமிழக அரசு இதனை விவசாயிகளுக்கு வருங்காலங்களில் நெல்லுக்கு அவர்கள் அறிவித்ததை கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தால் கூட விவசாயிகள் கொஞ்சம் வருமானம் கூட கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றேன். நெல்லுக்கும் கரும்புக்கும் அவர்கள் உயர்வு, அதாவது விலை உயர்வு கொடுப்பதை அறிவித்தார்கள். அதை இன்னும் கொடுக்கவில்லை. அதை கொடுத்தால் எங்கள் விவசாயிகள் வாழ்வு கொஞ்சம் உயரும் என்பதை இந்த இடத்தில் வேண்டுகோளாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த விவசாயியே நானும் விவசாயி என்பதை வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான விருதை அளித்திருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். அதற்கு ஏற்ற மாதிரி மிக அருமையான ஒரு நிகழ்வாக முதல் நிகழ்வில் இந்த உழவன் விருதை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வியிடம் என்னோட இளைஞரோட வாழ்க்கை முடியவில்லை. என்னுடைய பொண்ணு BSc 3 4ஆம் ஆண்டு இறுதி ஆண்டு படித்துக் கொண்டு இந்த 3 மாதத்தில் முடிக்கிறார். அவரும் சிங்கப்பெண்ணாக விவசாயத்தில் வருவார். அடுத்த ஆண்டு இந்த சிங்கப்பெண்ணுக்கான விருதை எங்கள் விவசாயியும் உழவருக்கான விருதையும் சிங்கப்பெண்ணுக்கான விருதையும் எங்கள் பொண்ணு நிறைவேற்றி காட்டும். அதுக்கான உறுதுணையாக மீண்டும் எங்க ராஜ மகேஸ்வரி அக்கா உறுதுணையாக நிற்பார் என்று நம்புகிறோம். மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு விவசாயி பேசியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு விவசாயி விருது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இந்த பஞ்சில விவசாயியின் மறுபெயர் இந்தியன் தலைப்புல நான் ஒரு வீடியோ விட்டிருந்தேன். அதுக்கு விவசாயி பேசினா எப்படி இருக்கும்? வெச்சி சேர்த்து நான் ஒன்றும் வேலைக்காரன் விவசாயி, நானு 10 பேருக்கு வேலைக்காரன். பயிர் தலை குனிஞ்சதுன்னு அறுக்கிற வம்சம் எங்களுக்கு, பயிர் தலை நிமிர்ந்துதான் இருக்கணும்னு சொல்ற பரம்பரை எங்களுக்கு. எதை எங்க எப்ப விதைக்கணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்க மேகம் அழுதாதான் நாங்க சாப்பிடுவோம், நாங்க அழுதா நீங்க சாப்பிடவே முடியாது. அதனால நாங்க அழமாட்டோம், உங்களை நாங்க பார்த்துப்போம். இப்படிக்கு விவசாயி மறுபெயர் இந்தியன்.
அருமை, அருமை, அருமை.
அதனைத் தொடர்ந்து சிங்கப்பெண் விருதினை ஈரோட்டிலிருந்து நமது மதுரைக்கு ஜோதிலட்சுமி அவர்கள் வந்திருக்கிறார்கள் வாங்குவதற்காக. ஜோதிலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். சிங்கப்பெண் விருதினை நமது ஐயா கையால் பெற்றுக் கொள்வார்கள்.
இங்க பாருங்க, கொஞ்சம் பாருங்க சிஸ்டர், இங்க பாருங்க சார், சார் கொஞ்சம் பாருங்க. அப்படியே கொஞ்சம் இப்போ பாருங்க.
மிக்க நன்றி. விருது வழங்கி கௌரவித்த எங்கள் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது கவிநிலவு இணைய வானொலி குழுமம்.